Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Puthukottai யில் உள்ள சமூக நீதி மாணவியர் கல்லூரி விடுதியில் கடந்த மூன்று நாட்களாக வெறும் சாதம் மட்டுமே வழங்குவதாக கூறி விடுதியின் முன்பாக மாணவிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் செந்தில்குமார். செந்தில்குமார், தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன? மாணவிகள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னவாக இருக்கிறது? நடவடிக்கை ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? என்ன நிலவரம்?
வணக்கம் பிரீதா. Puthukottai மாவட்டம் சமூக நீதி கல்லூரியில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் தங்கி கல்வி பயின்று வருகின்றனர். இவர்களுக்கு சில தினங்களாகவே வெறும் சாதம் மட்டுமே போடப்படுகிறது. இவர்களுக்கு தேவையான அரசு அறிவித்த சமையல் பட்டியல் போல சமையல் எதுவும் வழங்கப்படவில்லை என்றும் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். மேலும் இங்கு இது போன்ற போன பல்வேறு போன வாரத்திலிருந்து இந்த மாணவிகளுக்கு எந்த பொருட்களும் மளிகை பொருட்கள் எதுவும் ஹாஸ்டலுக்கு வராது வரவில்லை என்றதால் அவர்களுக்கு விடுமுறை அளித்து தங்களது வீடுகளுக்கு செல்லுமாறு ஹாஸ்டல் நிர்வாகத்தினர் அறிவுறுத்தியுள்ளனர். அதன்படி பல்வேறு மாணவிகள் தங்களது வீட்டுக்கு சென்றுள்ளனர். மீண்டும் கல்லூ ஹாஸ்டல் நிர்வாகத்திலிருந்து இன்று கல்லூரி மீண்டும் விடுதிக்கு வர வேண்டும் என்ற மாணவிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருந்ததால் மாணவிகள் அந்த மூன்று நாட்களாக கல்லூரி விடுதியில் வந்து தங்கி கல்லூரிகளுக்கு சென்று வருகின்றனர். இந்நிலையில் கடந்த மூன்று நாட்களாகவே கல்லூரி மாணவிகளுக்கு வெறும் சாதம் மட்டுமே போடப்படுவதாகவும் அவர்களுக்கு அரசு அறிவித்த பட்டியலின்படி உணவுகள் எதுவும் வழங்கப்படவில்லை என்றும் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். மேலும் இது குறித்து கல்லூரி வார்டனிடம் கேட்டபொழுது எங்களுக்கு மளிகை பொருட்கள் ஹாஸ்டலுக்கு தேவையான பொருட்கள் எதுவும் அரசு வழங்கவில்லை என்றும் அதனால் எங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றும் மாணவிகளும் கூறியதால் மாணவிகள் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மூன்று நாட்களாக வெறும் சாதம் மட்டுமே போட்டு எப்படி சாப்பிடுவது என்று கேட்டதற்கு நீங்கள் சாதம் மட்டும் தண்ணி ஊற்றி சாப்பிடுங்கள், இல்லை ஊறுகாய் வைத்து சாப்பிடுங்கள் என்று கல்லூரி வார்டன்கள் சொன்னதால் அதிர்ச்சி அடைந்த மாணவர்கள் இது குறித்து அதிகாரிகளிடம் புகார் அளித்தனர். அதிகாரிகளும் இது புகார் ஊற்றி எதுவும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்று காலை கல்லூரிக்கு கிளம்பிய மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அவங்களுக்கு வழங்கிய தட்டில் வெறும் சாதம் மட்டுமே வழங்கியுள்ளது. அந்த சாலை சாதத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு சாலையில் வந்து அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த ஆதிதிராவிடர் நலத்துறை தாசில்தார் பிரவீனா மேரி சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மாணவிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது மாணவிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தும் போது ஏன் இது எங்களுக்கு தெரியப்படுத்தவில்லை வார்டனிடம் கேட்ட பொழுது மளிகை பொருட்கள் எதுவும் அரசு வழங்கவில்லை, இதனால் நாங்கள் கை காசை போட்டு மட்டுமே கடந்த இரண்டு நாட்களை இந்த மாதிரி செய்து செய்து வருகின்றோம், அதனால் எங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை என்று கூறினார். இதை அடுத்த உடனே ஆதிதிராவிடர் நலத்துறை தாசில்தார் பிரவீனா மேரி கல்லூரி மாணவிகளிடம் இது குறித்து உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுப்பதாகவும் உங்களுக்கு அரசு வழங்கிய பட்டியல் போல் உணவுகள் வழங்கப்படும், அதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், இனிமேல் இதுபோது நடக்காது என்று அவர்களும் கூறிய போது மாணவிகள் யாரும் கலைந்து செல்லவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த பிரவீனா மேரி மாணவிகளை இதுக்கு மீறி நீங்க போராட்டத்தில் ஈடுபட்டால் உங்கள் மீது காவல்துறை வைத்து நடவடிக்கை எடுக்கணும் மிரட்டும் தோரணையில் பேசினார். இதனால் மாணவிகளுக்கும் தாசில்தார் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின் அங்கிருந்த போலீசார் இருவரையும் சமாதானம் செய்து வைத்து அனுப்பி வைத்தனர். பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
நாங்க எவ்வளவு தான் பொறுமையா இருக்க முடியும்?
சரி, உங்களுக்கு இன்னையிலேருந்து எல்லாம் சரியாக நடக்கும். நான் பொறுப்பு, நான் ஐடி வெல்ஃபேர் தாசில்தார். சரியா? எல்லாம் காலேஜுக்கு போங்க. அதெல்லாம் விட்டுட்டு ரோட்டில் வந்து உட்கார்றது நல்ல பழக்கம் கிடையாது. நீங்க எல்லாம் வளர்ற பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க. இதோட லாஸ்ட், இதோட லாஸ்ட் இருங்க,
நாங்க ஏன் ரோட்ல உட்கார போறோம்? சொல்ல நீங்க வாங்கல.
ரோட்ல உட்காருங்க.
சார் இல்ல சார், இங்க உங்க ஒழுங்கா போட்டா நான் ஏன் சார் ரோட்ல வர போறோம்?
நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் திருப்பி
நீங்க ஏன் பேசுறீங்கன்னு என்ன மேம் கேக்குறீங்க?
சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன நீங்க பேசுறீங்க?
மேடம், நான் பாத்துக்கிறேன்.
பிள்ளைங்க பேசாம இருக்கட்டும், உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க.
மேடம், நீ பாருங்க.
உங்களுக்காக தான் வந்து உங்களுக்கு சாப்பாடு.
போங்க மேடம் சொல்லிட்டாங்களா? உங்களுக்காக வந்துட்டோம்ல. காவல்துறை வந்து தாசில்தார் மேடம்
சொல்லிட்டாங்க. உங்களுக்குள்ள தாசில்தார் நான் தான். நான் வந்துட்டேன். எனக்கு அப்புறம் ஆஃபீஸர் வருவார். அப்புறம்.